எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
kamalamathudan இந்திரையும் சரி சொலவுநாத மடந்தையர் சந்தன களப சீதள கொங்கை இலங்கையில் இரு போதே. களப சீதள கொங்கை இலங்கையில் இரு போதே. களவு நூல் தெரிவஞ்சனையஞ்சன விழியின் மோகித கந்த சுகந்தரு கரிய ஓதியில் இந்து முகந்தனில் மருளாதே. கரிய ஓதியில் இந்து முகந்தனில் மருளாதே. அமலமாகிய சிந்தையடைந்த கல் தொலைவிலாத அறம் பொருள் இன்பம் அடைய ஓதியுணர்ந்துதனந்தவின் அருள்தானே. அடைய ஓதியுணர்ந்து தனந்தவின் அருள்தானே. அறியுமாறு பெரும்படியல்பினின் இனிய நாத சிலம்பு புலம்பிடும் அருணாடக கிண்கிணி தங்கிய அடிதாராய். அருணாடக கிண்கிணி தங்கிய அடிதாராய். குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரையம்பிகை குடில யோகினி சண்டினி குண்டலி யமராயி. குடில யோகினி சண்டினி குண்டலி யமராயி. குறை விழாள் உம்மை மந்தரியதரி வெகுவிதாகம சுந்தரி தந்தருள் குமர மூசிக முந்திய வைகர கணராயல். குமர மூசிக முந்திய கைகர கணராயல். மம விநாயக நஞ்சுமிழ் கஞ்சுகி அணிகஜானன பிம்பளொரம் புலி மபுலியானுரு சிந்தையுகந்தருள் இளையோனே.
வளரும் வாழையும் மஞ்சளும் எழுதியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை வானக செந்தில் வந்துரை பெருமாளே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் 40வது பாடலின் பொருள் இது. தாமரையில் வீற்றிருக்கும் சரஸ்வதியும் லட்சுமியும் இவர்களுக்கு ஒப்பு என்று சொல்ல ஒண்ணாத அழகான மாதர்களின் சந்தனக்கலவை பூசி குளிர்ந்த மார்பகங்களிலும் அழகிய கரங்களிலும் இரவு பகல் ஆகிய இரண்டு வேளைகளிலும் பொருந்தி காமசாஸ்திரங்களை கற்றறிந்த வஞ்சனை நிறைந்த மை தீட்டிய கண்களிலும் மோகத்தை தூண்டும் நறுமண சுகந்தரும் கரிய கூந்தலிலும் சந்திரனை ஒத்த முகத்திலும் மயக்கம் கொள்ளாமல் மாசு இல்லாத தூய சிந்தனையை அடைந்து பரந்துள்ளதும் அழிவற்றதும் ஆகிய அறம்பொருள் இன்பம் பற்றிய நூல்கள் முழுமையையும் ஓதி உணர்ந்து ஆசைகள் நீங்கி அடங்கிய பின்னர் உன் திருவருளை தானாகவே அறியும் வழியை யான் அடையுமாறு அன்புடனே இனிமையான ஓசையுடன் சிலம்பு ஒலிப்பதும் செம்பொன்னால் ஆன சதங்கைகள் அணிந்துள்ளதுமான உன் திருவடிகளை தந்து அருள்வாயாக. என்றும் அகலாத இளமையுடைய கன்னியும் கரிய நிற காளியையும் அடியவர் பயத்தை நீக்குபவளும் ஆன்மாக்களுக்கு சுகத்தை தருபவளும் பொன்னிறத்தாலும் நீல நிறத்தாலும் பெரும் பொருள்களெல்லாம் பெரியவளும் உலக மாதாவும் சுத்த மாயையும் யோக சுரூபமாக இருப்பவளும் பாவிகளுக்கு கொடியவளும் குண்டலினி சக்தியும் எங்கள் தாயும் குறைவில்லாதவளும் உமாதேவியும் சொர்க்கம் தருபவளும் முடிவற்றவளும் பலவை சிவகாமங்களால் துதிக்கப்பெறும் அழகியும் ஆகிய பார்வதி தேவி பெற்று அருளிய குமரனே, மூசகவாகனத்தில் ஏறிய ஐந்து கரத்தாரும் கணங்களுக்கு தலைவரும் எங்கள் விநாயகரும் விஷத்தைச் சுரக்கும் சர்ப்பத்தை இடுப்பில் ஆவரணமாக தரித்த யானை முகத்தை உடையவரும் பிறைச்சந்திரனை தலைமுடியில் தரித்திருப்பவருமான விநாயகமூர்த்தி மிகவும் மனமகிழ்ந்து அருளத்தக்க இளைய பெருமானை செலுத்து வளர்ந்த வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவெளி இல்லாமல் நெருங்கி உள்ளதும் மங்களத்தை உடையதும் கீர்த்தி வாய்ந்ததுமான பெருநகர் திருச்செந்தூர் பதியில் எழுந்தருளியுள்ள பெருமானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.